என்னது, 50 ரூபாயில இருந்து கொடைகள் இருக்கு? ஆமாங்க, அப்படி நம்ம வந்த இடம் தான் நம்ம சென்னையில சவுகார்பேட்டையில இருக்கிற விஜய் பேக்ஸ். சவுகார்பேட்டையில காசி செட்டில தான் இருக்காங்க. ரீல ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போதுங்க.
வந்து இது விநாயகர் கூட இருக்கு, கூட இருக்கு. ரேட் வெறும் வீடு 50 ருபீஸ். 50 ரூபாயில இருக்கு. இது வந்து 80 ருபீஸ் வரும். இது பாருங்க, 85 வரும். அப்புறம் அடுத்து வந்து இது பாருங்க, இது வந்து நல்ல குவாலிட்டி. இது வெறும் 12 இன்ச். இது 80 ருபீஸ், 85. இது பாருங்க, 110 ரூபாய், 110, 75 ரூபா. ஓன்லி பெரிய சைஸ் 75 ரூபா தான். இது பாருங்க, நல்ல பட்டன் கூட.
இது மாதிரி உங்களுக்கு
இது வந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே அவைலபிள் இருக்கு. எல்லாத்துலயுமே குவான்டிட்டி கிடைக்கும். இது மாதிரி சுதந்திர தினத்துக்கு, குடியரசு தினத்துக்கு, அதுக்கு தீம்ஸ்ல வேணும், உங்களுக்கு ஆஃபீஸ் வேணாலும் இது மாதிரி கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்கு. எல்லா வகையான கொடையும் ஒரே இடத்துல குமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு 50 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. 50 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க கடை வச்சிருக்கீங்க, ஷோரூம் வச்சிருக்கீங்க, இல்ல ஸ்ட்ரீட்ல பிசினஸ் பண்றீங்கன்னா இது மாதிரி எவ்வளவு வேணாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அல்லாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ஒரு கொடைக்குன்ற ஒரு பிக்கஸ்ட் ஹோல்சேல் ஹப்ல நம்ம சென்னையில சவுகார்பேட்டையில காசி செட்டி தெருல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீலே ஃபோன் நம்பர் இருக்கும். அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீல சேவ் பண்ணுங்க, பேஜை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜி, ஹாய் சொல்லிருங்க.
Hi hi.